விழுப்புரத்துக்குள்ள முதலமைச்சர் நுழையவே முடியாதுன்னா அது தடுக்க முடியுமா நுழையிறத? மணிமண்டபம் துவக்கிறத அதை மாற்றி அமைக்கவும் முடியாது. இல்ல அதுல போராட்டம் நடந்து அந்த போராட்டத்துல ஏதாவது விரும்பத்தகாத சம்பவங்கள் ஏற்பட்டால் அது நம்ம பார்ட்டிக்கு மேலும் கொஞ்சம் புத்துயிரை கொடுக்கும் அப்படிங்கிற அரசியல் கணக்காகவும் முடியும். சென்சஸ் என்பது சென்ட்ரல் சப்ஜெக்ட், சர்வே என்பது ஸ்டேட் சப்ஜெக்ட். கோர்ட்டு ஒத்துக்கக்கூடிய புள்ளி விவரங்களை கொண்டு வந்து தருகிற ஆற்றல் சென்சஸ்க்கு மட்டும்தான் இருக்கு, சர்வேக்கு கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்போ டாக்டர் ராமதாஸ் வைக்கிற அந்த கோரிக்கை, அதாவது தெலுங்கானா நடத்தி விட்டது நீங்களே நடத்தல, அது வந்து அரசியல் தான்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், முதலமைச்சர் அவர்கள் ராமதாஸ் அவர்களுக்கு வேற வேலை இல்லை, அவர் தினம் ஒரு அறிக்கை விடுவார் அப்படின்ற ஒரு பதிலை கொடுத்திருந்தார். அதற்கு பின்பு மிகப்பெரிய அளவுல முதலமைச்சருக்கு எதிராக பாஜக கூட்டணியும் சரி, anbumani ramadoss சரி கண்டனத்தை தெரிவிச்சு வந்திருந்தாங்க. பாமகவினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தையுமே நடத்தியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில துபாயிலிருந்து ராமதாஸ் அவர்கள் ரிட்டர்ன் ஆயிருக்கிறாரு. ஏர்போர்ட்ல வச்சு இதற்கான கேள்வியை வந்து பிரஸ் மீட்ல கேட்கும் போது முதலமைச்சரை போல எனக்கு ஞான ஒளி ஒன்றும் இல்லை, நான் அதை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நவம்பர் இருபத்தி ஒன்பது நாளைக்கு வந்து இருபத்தோரு பேர் இடஒதுக்கீடுக்காக போராடி உயிர் நீத்த அந்த இருபத்தோரு தியாகிகளுக்கு மணிமண்டபம் என்பது திறக்க இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த விழாவிற்கு முதலமைச்சர் விழுப்புரத்துக்குள்ளே விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாதான் விடுவோம் அப்படின்னு சொல்லி போராட்டக்காரர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் மீண்டும் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். தெலுங்கானாவில் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு முடிய போகிறது, ஆனா தமிழ்நாட்டுல சமூக நீதிக்கு இடமே இல்லை, வி பி சிங் ஆன்மா கூட மன்னிக்காது உங்களை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். எப்படி சார் பாக்குறீங்க?
சமூக நீதிக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை என்று சொல்வதெல்லாம் அது அபத்தம் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, நம்ம அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டுல எந்த காலத்துலயும் இருக்கும். அறுபத்தொன்பது சதவீதம் என்பது வந்து கலைஞர் காலத்துல ஃபிக்ஸ் ஆனது. ஜெயலலிதா காலத்துல அதை வந்து அரசியலமைப்பு சட்டத்துல பாதுகாக்கப்பட்ட பிரிவுல சேர்த்தாங்க. இது நீங்க எண்பதுல இருந்து இதை பார்க்கணுங்க. எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் ஆட்சி, எண்பதுல எம்ஜிஆர் அவர்கள் அந்த வருமான வரி அது சார்ந்து இடஒதுக்கீடுங்கிற அந்த கான்செப்டை கொண்டு வரும்போது பெரிய எதிர்ப்பு, மிகப்பெரிய எதிர்ப்பு. நாங்களே எல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்த்தோம். அப்போ திராவிடர் கழகம் வந்து அந்த ஆணையோட நகலை எரித்து சாம்பலை கோட்டைக்கு அனுப்புகிற போராட்டம் நடத்துனாங்க. நான் அப்போ வந்து என்னோட அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ் பணியெல்லாம் முடிச்சுட்டு, ஸ்பிக்கு பணியெல்லாம் முடிச்சுட்டு பத்திரிகையாளர் ஆக போற காலகட்டம். நாவலர் என்ன சொன்னார்னா, அனுப்பட்டும் சாம்பலை, அதை எங்கள் கோட்டையிலே இருக்கிற பூச்செடிகளுக்கு உரமாக்குவோம்ட்டாரு. அவ்வளவுதான். அதோட எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் வந்து கதை கந்தல்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். என்னன்னா அது பெரிய அளவுக்கு மக்கள் மனதை பாதிச்சுது. ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா சாம்பல் அனுப்பும் போது அதை பூச்செடிக்கு உரமா போடுவோம்னு ஒரு சீனியர் அமைச்சர் சொல்லலாமா? அது வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வடுவை ஏற்படுத்தியது. இப்படியான சூழ்நிலையில எண்பது மக்களவை தேர்தல், மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக திமுக அண்ணா திமுக இணையணும் அப்படின்னு பிஜு பட்நாயக், நவீன் பட்நாயக்கோட தந்தையார் வந்து இங்க முயற்சி பண்றாங்க. அந்த கோட்டையில இப்ப இது சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ்ல ப்ரெஸ் மீட்டு, அதை நாங்க அட்டன் பண்றோம். நான் அப்ப அபிஷியல் பத்திரிகையாளர் இல்லை, ஆனா அட்டன் பண்றேன். ரெண்டு தலைவர்களும் பேசுறாங்க. சரி சேர்ந்துருவாங்க போல இருக்கு, இடஒதுக்கீடு கொள்கையெல்லாம் சரியா போயிட்டு இருக்கு இப்படி நாங்க நினைச்சோம். ஏன்னா இடஒதுக்கீடு பலன்களை முதல் முதல்ல அனுபவிச்ச தலைமுறை எங்களுக்கு ஜஸ்ட் அடுத்த தலைமுறை தான். எங்க தலைமுறையில எங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கல. என்னன்னா பிசிஎம்பிசிங்கிற அந்த பிரிவெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஒரே ஒரு பிரிவு, அது வந்து பட்டியலின மக்கள். அதுக்கு பிறகு வந்து ஒட்டுமொத்தமான ஒரு இடஒதுக்கீடு, அதுக்கு பிறகு அதர் கேஸ்ட் தான், ஓசி தான். எஃப்சின்னு நம்ம சொன்னாலும் அது ஓசி தான், ஃபார்வர்ட் கிளாஸ்ங்கிறது கிடையாது, அதர் கேஸ்ட் தான். அப்போ இந்த இடத்துல வருமான வரி, வருமான உச்சவரம்புன்னு கொண்டு வரும்போது பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுங்கிற உணர்வு எல்லாருக்கும் வந்துருச்சு. கலைஞர் வந்து கரெக்டா இந்திரா காந்தி அம்மாவோட கூட்டணி வச்சு பாராளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் ஆட்சியில இருக்கும்போதே அவர் முப்பத்தெட்டு தொகுதியில திமுக ஜெயிச்சிருச்சு, திமுக congress கூட்டணி. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்து அந்த கோர்ஸை கரெக்ட் பண்ணிட்டாரு. கரெக்ட் பண்ணி இடஒதுக்கீடு, ஒட்டுமொத்த இடஒதுக்கீடையே வந்து ஐம்பது சதவீதமா உயர்த்திட்டார். இருபத்தி ஏழுல இருந்து ஐம்பது டைரக்ட் ஜம்ப். ஏற்கனவே வந்து பதினெட்டு சதவீதம் பட்டியலினத்துக்கு அது இதுல நம்ம கான்ஸ்டியூஷன் படி நம்ம முதலே கொடுத்துட்டோம். ஸோ அறுபத்தி எட்டு. கலைஞர் வந்தோன்னு ஒரு சதவீதம் கூட்டி அறுபத்தி ஒன்பது. ஜெயலலிதா காலத்துல அது வந்து அரசியல் சட்ட பாதுகாப்பு. இதாங்க நம்ம இடஒதுக்கீட்டோட சுருக்கமான வரலாறு, ரொம்ப சுருக்கமான வரலாறு. அப்போ தமிழ்நாட்டுல சமூக நீதி வி பி சிங் ஆன்மா மன்னிக்காதுன்னு சொல்றதெல்லாம் அது அரசியல் தான், வெற்று அரசியல். ஜாதிவாரி கணக்கெடுப்பு இது வந்து இப்ப சமீப காலமாக பேசப்படுகிற விஷயம். அடிப்படையில ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிடணும். சென்சஸ் என்பது சென்ட்ரல் சப்ஜெக்ட், சர்வே என்பது state subject. Every census is a survey, but every survey is not a census. என்ன காரணம்னா, சென்சஸ் பத்து வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தும் போது வீடு வீடாக சென்று நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறோம். தமிழ்ல ரெண்டுக்கும் கணக்கெடுப்புங்கிற வார்த்தை இருந்தாலும் நுணுக்க வேறுபாடு. சென்சஸ் வந்து மைன்யூட் இன்வெஸ்டிகேஷன், ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் வெறுமனே ஜாதி மட்டும் இல்ல, பல்வேறு படிநிலைகளையும் நம்ம அதுக்குள்ள எடுக்கிறோம். இப்போ இந்த சென்சஸ்ல வந்து பழங்குடி மக்கள் நாங்க வந்து இந்துக்கள் இல்ல, நாங்க தனியான இயற்கை வழிபாடு, எங்களுக்கு தனி மதம், அந்த மதத்துக்கு பேரு சர்னா, இந்த சர்னாவுக்கு நீங்க சென்சஸ்ல கோடு சேர்க்கணும், அது அவங்களோட டிமாண்டே. பல வருஷமா போராடிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்ட் ரிசல்ட்டே வந்து அந்த போராட்டத்துல அதுல ஏற்பட்ட ஒரு பிரதிபலிப்பு என்னன்னா, bjp வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானது. அவங்க வந்து இந்துக்கள், இந்து யூனிட்டி, அதுக்குள்ள நீங்க ஜாதியை கொண்டு வந்தீங்கன்னா அந்த யூனிட்டி குலையும், இதுதான் அவங்க கான்செப்ட்.
அப்போ நாங்க இந்துவே இல்லைங்க அப்படின்னு பழங்குடி மக்கள் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அப்ப இந்துக்களோட எண்ணிக்கை ரொம்ப கூட போயிருது, பழங்குடி மக்கள் எண்ணிக்கையை வந்து கணக்கே தெரியாம போகுது. அப்ப எங்களுக்கு தனி கோடு கொடுத்தீங்கன்னா நாங்க இத்தனை பேர் பழங்குடி இந்தியா முழுவதும், அப்ப எங்களுக்கு அதுக்கேற்ற இடஒதுக்கீடு கிடைக்கும், அதர் பெனிஃபிட் கிடைக்கும். இதுதான் அதோட கோட்பாடே இதாங்க. ஸோ எல்லாமே சென்சஸ் அடிப்படையிலானது. அதுக்காக நான் இது சொல்ல வரேன். இதே மாதிரியான பல பிரச்சனைகள் பல்வேறு பிரிவிட்ட இருக்கும். எல்லாரையும் ஒட்டுமொத்தமா வந்து இந்து ஜீரோ ஒண்ணுங்க இந்து கோடு, அந்த இந்து கோடு கீழே கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு மாபெரும் சிக்கல், இன்னும் நம்ம தீர்க்கவே இல்லை. சொந்த நாள் முதல் சென்சஸ் வந்ததுல இருந்து இதை நம்ம தீர்க்கவே இல்லை. இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஸ்டேட் வந்து சர்வே அப்படின்னா சென்சஸ்க்கும் சர்வேக்கு என்ன வித்தியாசம்னா, சர்வே வந்து சாம்பிள் பேஸ்ட், வீடு வீடா போய் நம்ம அது அது பண்றது இல்லை. நம்மகிட்ட ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட் இருக்கு, கமிஷன் ஆஃப் சர்வேலாம் இருக்காங்க. ஆனா பெரும்பாலும் அது லேண்ட் செட்டில்மெண்ட்டை நோக்கியது, நிலம் தான். அப்போ சர்வேனால என்ன பயன்? ஒரு பெரிய பாப்புலேஷன் இருக்கு, இந்த பாப்புலேஷன்ல ஒரு மைன்யூட் சாம்பிள் தான் நம்ம எடுப்போம். இப்போ தெலுங்கானால முடிச்சிட்டாங்கன்னா அவங்க எடுத்த சாம்பிள் சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன பெர்சன்டேஜ் தான் இருக்கும். ஒரு அஞ்சு கோடி பேர் இருக்கிற ஸ்டேட்ல ஒரு ஐம்பதாயிரம் பேர்கிட்ட ஏதாவது ஒரு வகையில கருத்து கேட்டுட்டு, அதை ஈவன் டெலிஃபோன் மூலமா கூட கருத்து கேட்டுட்டு ஒரு பெரிய பட்டியலை போடுறது, இன்னென்ன ஜாதி இன்னென்ன பிரிவுன்னு. அதை வந்து பெரும்பாலும் நீதிமன்றம் ஏத்துக்கிறது இல்லை. என்ன காரணம்னா அது வந்து உண்மையாவே உண்மையை இண்டிகேட் பண்ணாது. ஒரு சின்ன வேற ஒரு உதாரணம் சொல்றேன். நம்மளோட எக்ஸிட் போல் அப்புறம் பிரி போல் எல்லாம் சர்வே தாங்க. அது எவ்வளவு தவறா முடியுதுன்னு உங்களுக்கே தெரியும். பெரும்பாலும் தவறா முடிஞ்சிடும், அபூர்வமா தான் ரைட்டா முடியும். ஆனா ஒரு இண்டிகேஷன், மக்கள் மனநிலை இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு இண்டிகேட் பண்ணலாம். இதை தாண்டி அதுல வேற எதுவும் கிடையாது. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வே நடத்தக்கூடாதா? இல்ல, நடத்தணும்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு பல தேவைகள் இருக்கு. இப்போ உதாரணமா நம்மளோட எல்லைப்புற மா மாநிலங்கள், இப்போ கேரளா மலையாளம் பேசுற மாநிலம், அந்த மலையாளம் பேசுற மக்கள் நம்மளோட எல்லைக்குள்ளேயும் இருப்பாங்க. அவங்களுக்கு சில சலுகைகள் தரோம். கன்னடம் பேசுற மக்கள், தெலுங்கு பேசுகிற மக்கள், இந்த எல்லை மாவட்டங்கள்ல போனீங்கன்னா கல்வி சலுகைகள் நிறைய இருக்கும். நிறைய வந்து இன்னொரு மொழி பாடம் இருக்கும். ஆனா பெரும்பாலும் தெலுங்கு பேசுகிற தமிழ்நாட்டிலேயே தொடர்ந்து ஒரு பல தலைமுறைகளா வாழ்றவங்க தெலுங்கு எழுத படிக்க அவங்களுக்கு தெரியறது இல்லை. வீட்டுக்குள்ள பேசுவாங்க. இப்ப எழுத படிக்க கத்துக்கிடணுமா அப்படின்னா பல பேர் அதை கத்துக்கிறது சுமையா கூட நினைக்கிறாங்க. ரொம்ப அபூர்வமா யாருக்காவது ஆர்வம் இருக்கலாம். ஆனா நம்ம வந்து அதுக்கு செலவு பண்றோம், மலையாளத்துக்கு செலவு பண்றோம். நீங்க குமரி மாவட்டத்துல போய் கேட்டீங்கன்னா அது சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஆந்திரா பக்கம், சித்தூர் பக்கம், நெல்லூருக்கு முன்னாடி தமிழ்நாட்டு பகுதியில போய் கேட்டீங்கன்னா அது சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, நம்ம வந்து ஒரு பரந்து விரிந்த நிலப்பகுதியா இருந்தோம். ஒரிசாலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான நிலப்பகுதி. அதுல இருந்து பலரும் பிரிஞ்சு போனாங்க. ஆந்திரா பிரிஞ்சது, கேரளா பிரிஞ்சது, எஞ்சிய பகுதி தமிழ்நாடு. நம்ம பிரியவே இல்லைங்க. நம்ம முதல்ல இருந்தே தமிழ்நாடு, தமிழ தமிழகம் அல்லது தமிழ்நாடு, இல்ல அந்த காலத்துல மெட்ராஸ் ஸ்டேட், என் ஸ்கூல் டேஸ்ல மெட்ராஸ் ஸ்டேட் தான்.
அப்போ நம்ம மாநிலத்துல எல்லா மொழிகளும் பேசுறவங்க இருக்காங்க. அவங்களோட எண்ணிக்கை நமக்கு கணக்கு தேவைப்படுது. பல நேரங்கள்ல சில சிறப்பு மாவட்டங்கள்ல சிறப்பு பிரிவினர் இருப்பாங்க. இப்ப மதுரை மதுரைக்கு அந்த பக்கம்லாம் வந்து கள்ளர்கள், அப்புறம் சீர்மரபினர். சீர்மரபினர் வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து வருது. சீர்மரபினருக்கு நம்ம சலுகைகள் கொடுக்குறோம். அவங்களுக்கு பல குறைகள் இருக்கு. எங்களை வந்து நீங்க நாங்க டிஎன்டி பட்டியல இருந்தோம், நாங்க வந்து டீநோட்டிஃபை ட்ரைபு ட்ரைபல் பட்டியல் தான் நாங்க சேர்க்கணும், எங்களை எஸ்டில தான் சேர்க்கணும், நீங்க எப்படி வந்து எங்களை எம்பிசியில சேர்த்தீங்க? அது ஒரு குறைபாடு இருக்கு. ரொம்ப நாளா அவங்க சொல்றாங்க. அப்போ நமக்கு எண்ணிக்கை தெரியணும். ஏன்னா காலப்போக்கில் மைக்ரேட் ஆயிருப்பாங்க. டீப் சவுத்து ஒரு நூறு வருஷம் இல்லைன்னா அறுபது வருஷத்துல பலரும் வந்து மைக்ரேட் ஆகி வெவ்வேறு மா மாவட்டங்கள்ல வாழ்வாங்க. அப்போ உண்மையிலே அங்க வந்து நம்ம நிறைய பணிகள் செய்யறோம். கள்ளர் சீரமைப்பு பணிகள், அப்புறம் வந்து டீநோட்டிஃபைடு அவங்களுக்கான தனியான ஸ்கூலு, அதெல்லாம் உண்மையிலே பலன் அளிக்குதா பலன் அளிக்கலையா, அவங்க அங்கதான் இருக்காங்களா, இதை வந்து ஒரு மாநிலம் தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு சர்வே நமக்கு தேவை. இந்த சர்வே மாநிலம் நடத்துற சர்வே இப்படித்தான் யூஸ் ஆகும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க நடத்தினாலும் அது வந்து அரசியலுக்கு தான் யூஸ் ஆகுமே தவிர நிஜமான பெனிஃபிட் கொடுக்க முடியாது. ஏன்னா கோர்ட் ஒத்துக்காது. இப்ப பீகார் பீகாரே அவங்க கொடுத்த பெனிஃபிட்டை ஒத்துக்கல. ஏன்னா கோர்ட் வந்து ஒரு கேப் வச்சிருக்கு, ஐம்பது பர்சன்ட் தான் ரிசர்வேஷனோட டோட்டல் கேப்னு. நீங்க நம்மளே அறுபத்தி ஒன்பதுல இருக்கோம், பிற மாநிலங்கள் இன்னும் நிறைய இருக்கும், ஜார்க்கண்ட்லாம் நிறைய இருக்கு. அப்போ rahul gandhi வைக்கிற டிமாண்ட் என்னன்னா ஐம்பது பர்சன்ட் கேப்பை முதல்ல எடுக்கணுங்க, அதுக்கான நம்ம சிறப்பு சட்டம் கொண்டு வரணுங்கிறது. அதுதான் சரின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா இந்தியா முழுவதும் வந்து இந்த டிமாண்ட் இருக்கு. நமக்கு உண்மையிலேயே எவ்வளவு பேர் என்னென்ன ஜாதிகள் எப்படி எப்படி இருக்காங்க, அவங்களோட உண்மையான நிலை என்ன, பொருளாதார நிலை என்ன, நம்ம வந்து ஏசி ரூம்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்களே இதெல்லாம் தப்பு இல்லையா, இப்படி நம்ம பார்க்கணும். அப்போ டாக்டர் ராமதாஸ் வைக்கிற அந்த கோரிக்கை, அதாவது தெலுங்கானா நடத்தி விட்டது நீங்களே நடத்தலை, அது வந்து அரசியல் தான். இங்க நடத்தினாலும் நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட பர்பஸுக்குள்ளதான் நம்ம ஸ்டேட் சர்வே நடத்த முடியும். அப்படி நடத்தணும், அதை நான் தவறுன்னே சொல்லலை. ஆனா அது வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பாக, ஜாதிகளுக்கு சலுகைகளோ இல்ல சிறப்பு திட்டங்களோ அறிவிக்கிற கணக்கெடுப்பாக மாறாது. அப்ப சென்சஸ் சென்சஸ் நம்ம எப்போ டிலே பண்றோம்? படுபயங்கரமா டிலே பண்றோங்க. அது அதுல வந்து நமக்கு எம்பிக்கள் எண்ணிக்கை பாதிப்பு இருக்கு. இருபத்தஞ்சு வருஷம் சீலிங் வந்து இந்திரா காந்தி அம்மா காலத்துல இதுதாங்க எம்பி எண்ணிக்கை. நீங்க எவ்வளவு ஜனத்தொகை பெருகினாலும் அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு கிடையாது. அப்புறம் வாஜ்பாய் காலத்துல இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் ஆக்கிட்டாரு அவரு. ஆக மொத்தம் ஐம்பது வருஷமா ஜனத்தொகை பெருகிட்டே போகுதே தவிர எம்பிக்கள் எண்ணிக்கை நம்ம கூட்ட முடியல. எம்பி எண்ணிக்கை கூட்டினா எம்எல்ஏ எண்ணிக்கையை கூட்டணும். அப்ப எதை வச்சு கூட்டுறதுன்னா பாப்புலேஷனை வச்சு கூட்டுறது. அப்படின்னா நம்ம குடும்ப கட்டுப்பாடெல்லாம் வெற்றிகரமாக அமல்படுத்திய மாநிலம், அப்ப நம்ம பாதிக்கப்படுவோம்.
இப்படி இதுல நிஜமான பல பிரச்சனைகள் இருக்கு. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உண்மையிலே சமூக நீதிக்காக பாடுபட்டவர், அதுல எல்லாம் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. காரணம், நானே வந்து எத்தனையோ கூட்டங்கள் சமூக நீதினா என்ன அப்படின்னு விளக்குவதற்காக நானும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அந்த காலகட்டத்துல சின்ன சின்ன ஊர்களை எல்லாம் பேசியிருக்கோம். ஏன்னா மக்களுக்கு வந்து நம்ம என்ன நம்ம இழக்கிறோம், என்ன சமூக நீதி சமூக நீதின்றாங்க, நம்ம சமூகமா தானே வாழ்றோம், நமக்கு என்ன நீதி வேண்டி கிடக்கு இப்படி நினைக்கிறாங்க அவங்க. நீங்க அதெல்லாம் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு காலகட்டத்துக்கு நீங்க திரும்பி போனீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஒண்ணுமே தெரியாதுங்க. சின்ன சின்ன ஊரு, விழுப்புரத்துக்குள்ள இன்டீரியர் நீங்க போய் பாருங்க, இல்ல ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்ல இன்டீரியர் போய் பாருங்க, தெரியவே தெரியாது. அங்கெல்லாம் கூட்டம் போட்டு இதெல்லாம் விளக்கி சொல்லியிருக்கோம். இதன் விளைவாக எழுந்ததுதான் இடஒதுக்கீடு போராட்டம். அப்போ பாமகவே அப்ப கிடையாது, vanniyar சங்கம் மட்டும்தான் இருந்தது. இது எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் காலகட்டம். நான் அப்போ ஆக்டிவ் பத்திரிகையாளர். இடஒதுக்கீடு போராட்டத்துல நிறைய பேர் இறந்து போனாங்க. அவங்க சமூக நீதி போராளிகள். மாநில அரசு அவங்கள அங்கீகரிச்சிருச்சு, கட்சி சார்பு இல்லாம அடுத்தடுத்து வந்த மாநில அரசுகள் எல்லாமே அங்கீகரிச்சிருச்சு. அதுக்கான ஒரு மணிமண்டபம். அப்போ இயல்பாகவே டாக்டர் அவர்களுக்கு என்ன கடமை இருக்குன்னா, அரசியல் எல்லாம் மறந்துட்டு அந்த மணிமண்டப திறப்புலால அவரே கலந்துக்கிறது அவரோட கடமை. எண்பத்தி ஒன்பதுல தானேங்க பாமக வருது. இதெல்லாம் நடந்தது எண்பத்தி ஏழு. அப்கோர்ஸ் அதுல வந்து டாக்டர் அவர்களுக்கு பங்கு இருக்கு, அதை நான் மறுக்கவே இல்லை. என்னன்னா அவர் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடையே ஒரு கொள்கையாக வைத்து தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கட்சி தான், அது பாமக. ஆனா அவங்க கேட்ட இடஒதுக்கீடு இருபது சதவீதம், சென்ட்ரல்ல டூ பர்சன்ட் கேட்டாங்க அவங்க. இப்ப அதை மறந்துட்டாங்க. மத்திய அரசுல ரெண்டு பெர்சன்ட் வந்து இடஒதுக்கீடுங்கிறத மறந்தே போயாச்சு. மாநிலத்துல இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு. கலைஞர் வந்து இருபது பர்சன்ட் கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாருன்னா, நிறைய ஜாதிகளை எல்லாம் ஒன்னா இணைச்சு ஒரு தொகுப்பாக்கி கொடுத்தாரு. ஏன் அப்படின்னா, ஒரே ஒரு ஜாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு நீங்க கொடுக்க முடியாது. இடஒதுக்கீடு கேஸ்ட் பேஸ்டு கிடையாது, அது வந்து கிளாஸ் பேஸ்டு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ backward class, most backward class, இப்படிதான் நம்ம கொடுக்க முடியும். கம்யூனிட்டி வைஸ் நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னு வைங்க, அப்படின்னா வந்து நாடார்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு, முதலியார்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு, பிள்ளைமார்களுக்கு ஒரு இடஒதுக்கீடுன்னு இந்தியா முழுவதும் அதெல்லாம் சாத்தியமே இல்லை. என்னன்னா இந்தியா முழுவதும் வந்து பல்லாயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்கு. அப்போ அதைத்தான் நம்ம தொகுப்பாக்குறோம். தொகுப்புக்கு இடஒதுக்கீடு தான் நம்ம கொடுக்க முடியும். அப்போ வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுல அவங்களுக்கான பெனிஃபிட் எங்களுக்கு குறைஞ்சிருச்சுங்கிறது அவங்க குறைபாடு. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தோட கடைசியில வந்து அவர் அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் அறிவிச்சாரு. அது கோர்ட்ல போய் அது இடைஞ்சலாகி நிக்குது. என்ன காரணம்னா நோ டேட்டா. டக்குன்னு ஒரு சில தினங்களுக்குள் முடிவெடுத்து அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயம். டேட்டா இல்லை, தரவு இல்லை. எதிர் வழக்கு போகும்போது இதே டீநோட்டிஃபைடு ட்ரைபு, அவங்க டீநோட்டிஃபைடு கம்யூனிட்டின்னு மாத்திருக்கோம். அவங்களே அதை மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்க பெனிஃபிட் போகுது. சரி, மொத்தம் இருபது பர்சன்ட்டுங்க, இருபது பர்சன்ட்டுக்கு எல்லாரும் போட்டி போடும்போது கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும். பத்து புள்ளி அஞ்சு ஒருத்தர் ஒரு சைடுக்கு போயிடுச்சு, இன்னொரு சைடுக்கு அதுல கொஞ்சம் போயிடுச்சு, மிச்ச சைடு ரெண்டு சொச்சத்துல இருக்காங்கன்னா அப்ப ரெண்டு சொச்சத்துல போட்டி போடுறவங்க இருபது சதவீதத்துல போட்டி போடுறவங்களுக்கு சமமா ஆக முடியாது இல்லையா? அப்ப எண்ணிக்கை வேணும். என்ன எண்ணிக்கையில நீங்க ரெண்டாக்குனீங்க, என்ன எண்ணிக்கையில பத்தாக்குனீங்கிற கேள்விக்கு விடை இல்லை. ஏன்னா நம்மகிட்ட டேட்டா இல்லை. அப்போ டேட்டாவை எடுக்கக்கூடிய, அதாவது கோர்ட்டு ஒத்துக்கக்கூடிய புள்ளி விவரங்களை கொண்டு வந்து தருகிற ஆற்றல் சென்சஸ்க்கு மட்டும்தான் இருக்கு, சர்வேக்கு கிடையாது.
சார், அப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது ராமதாஸ் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசு நடத்தினால் மட்டும்தான் அவருக்கான அந்த டேட்டா என்பது கிடைக்கும், அந்த இடஒதுக்கீடு என்பதையும் நம்ம பெற முடியும்ன்றது. அப்போ இன்னொரு பக்கம் இடஒதுக்கீடு என்பது கேஸ்ட் பேஸ் அல்ல, கிளாஸ் பேஸ் அப்படின்றீங்க. ஆனா நவம்பர் இருபத்தி ஒன்பது நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த விழாவிலேயே vanniyar இடஒதுக்கீடை நீங்கள் அறிவிக்க வேண்டும், அப்படி அறிவிச்சா மட்டும்தான் பாமக அதுல பங்கேற்கும் அப்படின்ற ஒரு டிமாண்டை வைக்கிறாரு.
அது
தொடர்ச்சியாக இந்த மோதல் போக்கை எப்படி பார்ப்பது? அதாவது வன்னியர்களுக்கான இந்த மணிமண்டபம் கட்டுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின், இன்னொரு பக்கம் ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் இதே ரிஷிவந்தியத்துல போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றார், சவால்லாம் விட்டாங்க, ஆனாலும் வெற்றி பெற்றார். அப்ப இப்போ விழுப்புரத்துல வி சாலையில வந்து விஜய் அவர்களும் ஒரு மாநாடு நடத்திருக்கிறாரு. அப்போ வன்னியர்களை தக்க வைக்கக்கூடிய நடவடிக்கையில ராமதாஸ் அவர்கள் ஈடுபடுகிறார் என்று பார்ப்பதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் கட்சிகள் ரெண்டு பெரும் பிரிவுகளா நீங்க பார்க்கலாம். Differently abled parties, specially abled parties. Differently abled பார்ட்டினா என்ன அப்படின்னா, சில சித்தாந்தங்களை முன்வைப்பதன் மூலமாக, இப்ப bjp வலதுசாரி சித்தாந்தத்தை முன்வைக்கிறாங்க, இந்துத்துவா. உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் மகாராஷ்டிரால தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது இந்துக்கள்லாம் ஒற்றுமையா இருக்கணும், ஒன்னா இருந்தா தான் நம்ம வந்து வாழ முடியுன்றாரு. அப்போ அது ஒரு கைண்டு. இப்போ தமிழ்நாடு, இதே தமிழ்நாடுக்கு அப்படி வந்தீங்கன்னா எங்க காலம், அதாவது நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிக்கிறாங்க திமுக. நான் வந்து ஒரு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழுல இருந்து எனக்கு அந்த அரசியல் போக்கு தெரியும். அதாவது மூணாவது வகுப்பு நாலாவது வகுப்புல நாங்களாம் அரசியல் மயமாக்கப்பட்டு விட்டோம். ஊரு சின்ன கிராமம், congress எதிர்ப்பு. congress எதிர்ப்புன்னா அப்போ உங்களுக்கு உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. துண்டை தோல்ல போட்டு போக முடியாதுங்க. துண்டை எடுத்து இடுப்புல நம்ம தோல்ல தான் போட்டிருப்போம். நம்மளோட தாத்தாவோ இல்லை நம்ம பெரியப்பாவோ அப்பாவோ, அப்பா எங்க அப்பாலாம் வந்து வேற டூரிங் டாக்கிஸ்க்கு வந்துட்டாரு. ஆனா மற்றவங்க துண்டை ஒரு குறிப்பிட்ட தெருக்களுக்குள்ள போகும்போது நீங்க இடுப்புல எடுத்து கட்டணும், கட்டியே ஆகணும், தோல்ல போட்டுட்டு போக முடியாது. அப்போ திமுக கூட்டம் நடக்கும்போது தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு ஒரு தலைவர் பேசும்போதே, அதுவும் எங்கூர்காரரே ஒருத்தர் வந்து அந்த மேடையில துண்டை போட்டுட்டு பேசும்போது எங்களுக்கு அது ஒரு பெரிய சாகசமா தெரிஞ்சதுங்க. சாதாரண விஷயம் துண்டு, ஆனா அது ஒரு குறியீடு, அரசியல் குறியீடு.
அப்போ சுயமரியாதை, சமூக நீதி, இதுக்கெல்லாம் குறியீடு துண்டு. இப்போ இப்ப சொன்னா அது வேடிக்கையா கூட இருக்கும். ஆனா அப்படிதான் வந்து கட்சி வருது. அப்போ கட்சி வரும்போது இயல்பாக எதை நோக்கி அந்த கட்சி போச்சு? அறுபத்தி ஏழு ஆட்சியை நோக்கி போகுது போகுது. அப்ப சாமானியனுக்கான ஒரு கட்சி. இன்னும் சைக்கிள் கடைக்காரங்கெல்லாம் வந்து நிறைய பெரிய பெரிய பதவிகள் ஒன்றிய செயலாளர். இன்னைக்கு திமுக அப்படி இல்லைங்க, ஆனா அன்றைக்கு அப்படிதான் இருந்தது. அப்போ சமூக நீதி என்பதே வந்து திராவிட இயக்கம் இயக்கத்தோட ஆரம்ப கட்டத்துல இருந்து வருது. இன்னைக்கு நீதி கட்சி காலத்துல இருந்து பார்க்கணும். சரி, பெரியாரே அயோத்திதாச பண்டிதர் எனக்கு குருன்னு சொல்றாரு, அதுல இருந்து நீங்க பார்க்கணும். அப்படின்னா இங்க இந்த மண் முதல் நமக்கு இடஒதுக்கீடு ஆணை முத்தியாமுல்லையர் கம்யூனல் ஜீவோ வந்து நூறு வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. அப்படின்னா திமுக கூட இல்ல, அதுக்கெல்லாம் முன்னாடி இருந்தே நம்ம கிட்ட வந்து சமூக நீதி பிரின்சிபல் தென்னகம் பூரா இருக்கு. ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான நிலப்பகுதிகள் இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை நீங்க அறிவித்தே ஆகணும் என்று சொல்வது வெறும் அரசியல் தான். என்ன காரணம் அப்படின்னா, வன்னியருக்கான இடஒதுக்கீடு கோரிக்கை எப்ப வைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அது இடஒதுக்கீடு போராட்டம், அதோட உச்சகட்டம். அதுக்கு முன்பே வந்துருச்சு. ஏன்னா நான் சொன்ன என்னோட அனுபவத்துல இருந்தே நான் எண்பத்தஞ்சு எண்பத்தாறுல அதை பேச ஆரம்பிச்சிருக்கேன். எங்கள் போராட்டம் எதற்கான டாக்டர் ராமதாஸ் அவர்களே நான் பத்திரிகையில எங்க பத்திரிகையில கட்டுரத்தொடர் எழுதி நூலாவும் வந்திருக்கு, அதுல அதெல்லாம் விளக்கி இருப்பார் அவரு. அப்போ வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லையான்னா வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு அது போதுமானதா இல்லாம இருக்கலாம். அதுக்கு அதை பற்றி நான் அந்த விவாதத்துக்குள்ளே வரல. இருபது சதவீத இடஒதுக்கீடு எப்ப தரப்பட்டதோ அப்பவுமே வன்னியர்கள் உள்ளிட்ட பிற ஜாதிகளையும் சேர்த்த ஒரு தொகுப்பு கிளாஸ், அதோட அந்த கோரிக்கை நிறைவு பெற்று விட்டதுங்க. அப்போ நிறைவு பெற்ற கோரிக்கை மீண்டும் எப்போ உயிர்ப்பிக்கப்பட்டது? எப்போ உயிர்ப்பிக்கப்பட்டதுன்னா, அதாவது மாற்ற முன்னேற்றம் anbumani ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த இடத்துல வந்து அவங்களுக்கான பெரிய அரசியல் வெற்றி கிடைக்கல. அப்போ ஓட்டு வங்கி இழப்பு வருதோன்னு நினைக்கும் போது பழைய கோரிக்கைக்கு உயிர்ப்பிக்கிறாங்க. இப்ப நீங்க அதிமுகலையும் பார்க்கலாம். சில விஷயம் இப்ப காலாவதியான போன விஷயமா இருக்குங்க. என்னன்னா, ஒரு பார்ட்டி இல்ல பார்ட்டி வைக்கிற சித்தாந்தம் காலப்போக்கில் அது மாறும். மாறும்போது பார்ட்டி அதை வந்து எந்த பார்ட்டியா இருந்தாலும் அதை வந்து அதுக்கு ஒரு புத்துருவு கொடுக்கணும். ஆனா அது கொடுக்க தவறுறாங்க. நீங்க அது எல்லா கட்சியிலுமே பார்க்கலாம், congress கட்சி உட்பட பார்க்கலாம். அப்போ இயல்பாகவே வந்து திமுக, அண்ணா திமுக, பாமக இவங்களுக்கான ஒரு ஓட்டு வங்கி கிரியேட் ஆனா அந்த ஓட்டு வங்கி சித்தாந்தம் பேஸ்டா இருந்தா அது வேற, differently abled party. Specially abled பார்ட்டியா வருது இல்லைங்களா? நான் ஆரம்பத்தில் சொன்ன ரெண்டு கிளாசிபிகேஷன். இந்த ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டி எதுன்னா சிறப்பாக ஒரு ஓட்டு வங்கியை தன்னகத்தை உருவாக்கி வைத்துக் கொள்கிற கட்சிகள். இப்போ பாமக, இப்போ விசிக, இவங்க எல்லாமே ஒரு சிறப்பு ஓட்டு வங்கியை வச்சிருப்பாங்க. ஈவன் ஃபார் that matter இஸ்லாமிய கட்சிகள் சிறப்பு ஓட்டு வங்கி. இந்த சிறப்பு ஓட்டு வங்கி அந்த பர்பஸ்க்கு மட்டும்தான் ஓட்டு போடும், வேற மற்றபடி போடாது.
அந்த ஓட்டு வங்கி காலப்போக்கில் தேயும். என்ன காரணம்னா மீண்டும் வந்து அவங்க வந்து அந்த பெனிஃபிட் அடைஞ்சிருப்பாங்க, அவங்க அதுல இருந்து விலகி இருப்பாங்க. சித்தாந்த ஓட்டு வங்கி தேஞ்சாலும் தேய்மானம் கம்மியா இருக்கும். சிறப்பு ஓட்டு வங்கி தேஞ்சா தேய்மானம் அதிகமா இருக்குங்க. இதை நீங்க ரொம்ப ஈஸியா அனலைஸ் பண்ணலாம். அப்ப நீங்க சொன்ன ஆரம்ப உதாரணம் விஜயகாந்த். விஜயகாந்த் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டியோட ஓட்டு வங்கி தேயுது. நீங்க இதே இது பார்க்கலாம். டாக்டர் கிருஷ்ணாமி அந்த காலகட்டத்துல கொடியங்குளம் இன்சிடென்ட் வரும்போது பெரிய ஹீரோங்க அவரு. பேட்டியெல்லாம் எடுத்து நாங்க போடுவோம். அப்போ அவருக்கான செல்வாக்கு பெருசா இருந்துச்சு. சிங்கிள் சீட் அவரே ஜெயிச்சிட்டாரு தனியா நின்னு, யாரோட தயவும் இல்லாம. ஆனா அதுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்டங்கள்ல, அதாவது தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து விசிக பெரிய அளவுக்கு வரும்போது திருமா அவர்கள் திட்டக்குடி என்னோட கூட்டங்கள்ல அவர் இளைஞரை நான் பார்த்திருக்கேன். அது பிறகு அவர் பார்ட்டியெல்லாம் ஆரம்பிச்சு அப்புறம் மூப்பனார் ஐயாவோட கூட்டணி போடுற நிலைமைக்கு வளரும் போது இந்த ஸ்பெஷலி ஏபிள்டு ப ஓட்டு வங்கி தேயுது. தேயுதா இல்லையா? இப்ப கிருஷ்ணாமி அவர்கள் பெரியகுளம் வரைக்கும் ஓட்டு வங்கி வச்சிருந்தாருங்க. எண்பதாயிரம் ஓட்டோ தொண்ணூறாயிரம் ஓட்டோ பெரியகுளத்துல, அந்த அளவுக்கு, அதாவது மதுரை மாவட்டம் வரைக்கும் அந்த ஓட்டு வங்கி இருந்துச்சு. அதுக்காக நான் இதை சொல்ல வரேன். பல தொகுதிகளில் அவரால் நிறுத்த முடியும். அப்ப அவர் வந்து ரொம்ப மச் இன் டிமாண்டு, ஒரு கட்சியோட கூட்டணியா வர்றதுக்கு ரொம்ப டிமாண்டு. அப்ப திருமா அவர்கள் வரும்போது அந்த அந்த ஓட்டு வங்கி அவருக்கு தேய்மானம் அடையும் போது அவர் பழைய பிரச்சனைகளை எல்லாம் கையில் எடுப்பார். நீங்க பாத்தீங்கன்னா மாஞ்சோலை பிரச்சனையை கையில் எடுத்திருப்பாரு இப்போ. ஏன்னா அந்த இடத்துல அவருக்கு ஓட்டு வங்கி வருது. மாஞ்சோலை பிரச்சனை எப்போ தாமிரபரணியில போராட்டக்காரர்கள் மூழ்கி இறந்ததுல இருந்து அந்த பிரச்சனை இருக்கு. ஆனா அது வந்து வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து எஸ்டேட் கைமாறி வந்தது. அரசாங்கம் வந்து அந்த எஸ்டேட் எடுத்துக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா டீ எஸ்டேட் லாபத்திலே வராது. ஆனா அந்த பிரச்சனையை உயிரோடையே வச்சிருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த ஓட்டு வங்கியை தக்க வைப்பதற்கு கிட்டத்தட்ட அதே முயற்சி தான் பாமக செய்து. அதுவும் நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் வரும்போது அவர் அந்த ஏரியாவை தான் கான்சன்ட்ரேட் பண்றாரு, அந்த ஏரியாவில் தான் கூட்டம் நடத்துறாரு, விக்கிரவாண்டியில் தான் கூட்டம் நடத்துறாரு. ஸோ இயல்பாகவே அவருக்கு அங்க ஓட்டு வங்கி, இளைஞர்கள் ஓட்டு வங்கி வருது. இப்போ டாக்டர் அவர்களுக்கான அடுத்த வாரிசு யாரு? anbumani வந்தாச்சு. ஆனா அதே டாக்டர் எண்பத்தி ஒன்பதுல அந்த பாமக கூட்டத்துல, துவக்கோள கூட்டத்துல நானும் அப்பதான் இருக்கேன், அஞ்சு சத்தியம் பண்ணி கொடுத்தாருங்க, ஒரு சத்தியம் என் குடும்பத்துல இருந்து யாருமே வரமாட்டாங்கிறதா. காலப்போக்கில் அது மாறிடுச்சு. மாறினது நான் தப்புன்னு சொல்லல, ஆனால் காலப்போக்கில் எல்லாமே மாறுங்கிறது என்னோட பார்வை. இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்துல அப்படியான மாறுதல்களை நான் பத்திரிகையாளர் வாழ்க்கையிலே நிறைய சந்திச்சிட்டேன். அப்ப பார்ட்டி வந்து எப்படி ஒரு பார்ட்டி தன்னை தானே தகவமைத்துக் கொள்ள வேண்டுங்கிற கேள்வி வருது. அந்த கேள்வியில நான் முக்கியமானதா என்ன பார்க்கிறேன் அப்படின்னா ரீடூலிங். மீண்டும் மீண்டும் நம்ம கருவிகளை புதுப்பிச்சுக்கிட்டே வரணுங்க.
அப்புறம் ரீஇன்வென்டிங், நம்மளை நாமே வந்து புதுசா கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு மிக இயல்பாகவே நம்ம ரீலான்ச் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். ஒரு பார்ட்டி காலப்போக்குக்கு ஏற்ற மாதிரி கொள்கைகளை மீண்டும் தகவமைத்து அதுக்கான புதிய அஸ்திரங்களை சேகரித்து அந்த பார்ட்டி தான், அந்த பேர் தான், ஆனா இன்னொரு வாட்டி ரீலான்ச் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருப்போம். ஒரு கடை தாங்க, ஆசி மூசா ஜவுளி கடை. அதை எப்ப கடையை அடிச்சுட்டு கடல்னு மாத்துறாங்க மதுரையில. காலப்போக்கில் அது பெரிய கடையாயிடுச்சு. கடல் மாத்திரா தான் மற்ற கடையோட காம்பீட் பண்றோம். கடல் நம்ம மாத்திட்டோம். அப்ப நீ கடைன்னு தானே முதல்ல இருந்தே வச்சிருக்கீங்க உங்க குடும்பத்துல, ஏன் கடல்னு மாத்துனீங்கன்னு கேட்க முடியாதுல்ல. அதே நேரத்துல எங்க ஊர்ல ஒருத்தர் வந்து பின்னாடி வண்டியில தாங்க அவர் வந்து துணியெல்லாம் கட்டி எடுத்துட்டு போய் கிராமங்கள்ல ஒவ்வொரு துணியா சேலை இதெல்லாம் கொடுத்து தவணை முறையில பணம் வாங்கிக்குவாரு. அவர் பார்த்தாரு. அவர் வந்து அவர் பேரு சேர்மத்துறைங்க. சேர்மத்துறை ஜவுளி வியாபாரம்னு இருந்தது. வியாபாரத்தை தூக்கிட்டு சேர்மத்துறை ஜவுளி கடல்னு மாத்திட்டாரு அவர். சைக்கிள் சைக்கிள் கடலா மாறி போச்சு. என்னன்னா திருப்பி இன்னொரு வாட்டி நம்ம நம்மளை நாமே ரீஇன்வென்ட் பண்ணிக்கிறோம், நம்ம திருப்பி ப்ராடக்ட்டுக்கு ரீடூல் பண்றோம், திருப்பி ரீலான்ச் பண்றோம். இது அரசியல் கட்சிகளுக்கு சகஜம். அப்போ விழுப்புரத்துக்குள்ள முதலமைச்சர் நுழையவே முடியாதுன்னா அது தடுக்க முடியுமா நுழையிறத? அரசாங்க ஃபங்க்ஷன். அப்ப ஏன் அதை சொல்லணும்? ஏன் சொல்லணும்னா திருப்பி நம்மளோட ஓட்டு வங்கி கொஞ்சம் சரிஞ்ச மாதிரி இருக்கு. இளைஞர்கள் எப்போதுமே எதுல ஈர்க்கப்படுவார்கள்? இளைஞர்கள் நம்ம ஃபோர்ஸா பேசினா ஈர்க்கப்படுவார்கள். இப்ப சீமானோட ஓட்டு வங்கி எப்படி உயர்ந்தது? ஃபோர்ஸா அடிச்சு எரிஞ்சிட்டு போயிடுறது. அந்த காலத்துல தராசு கூட அதே பாணியை தான் கடைபிடிச்சது. இது இயல்பு. அதுல இளைஞர்களை இழுக்கணும் உள்ள. அப்போ அவங்க ஓட்டு வங்கியில பெரும்பாலும் வன்னிய இளைஞர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள மீண்டும் வந்து உள்ள கொண்டு வரணும். என்னன்னா இளைஞர்களை கொண்டு வந்தா தான் ஒரு பார்ட்டி வந்து மீண்டும் மீண்டும் அது அதுக்கு உயிரோட்டம் கிடைக்கும். இதை நோக்கிய ஒரு பயணம் தானே தவிர முதலமைச்சர் விழுப்புரத்துக்கு வர்றதை தடுத்து நிறுத்தவும் முடியாது, மணிமண்டபம் துவக்கிறத அதை மாற்றி அமைக்கவும் முடியாது. இல்ல அதுல போராட்டம் நடந்து அந்த போராட்டத்துல ஏதாவது விரும்பத்தகாத சம்பவங்கள் ஏற்பட்டால் அது நம்ம பார்ட்டிக்கு மேலும் கொஞ்சம் புத்துயிரை கொடுக்கும் அப்படிங்கிற அரசியல் கணக்காகவும் முடியும்.
ஒரு இருபத்தைந்து நிமிட வீடியோல இடஒதுக்கீடு குறித்த ஒரு முழுமையான பார்வையை நம்ம நேயர்கள் பெறும்படியாக பேசியிருக்கிறீங்க. அது மட்டுமல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு யார் எடுத்தால் அது இடஒதுக்கீடுக்கு பலம் சேர்க்கும், ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுடைய அந்த கிளாஸஸ் எல்லாம் என்ன, அவங்களுடைய வாக்கு வங்கியெல்லாம் என்ன என்று மிக நேர்த்தியாக ஒவ்வொரு நேயர்களுமே விளங்கிக் கொள்ளும்படி எடுத்து கூறியிருக்கிறீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.